எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஜர் தொழுதுட்டிங்களா? திக்குலாம் அதிகமாக அதிகமாக ஓதுங்க, அதான் நல்லது, சிறப்பானதும் கூட. أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به تسألون <clears throat> به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடம் நாம் உறுதியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயலின் நிம்மதி தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவர்களுக்கு நேர் வழி காட்டுவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அன்றி அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான்.
எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்கள் உங்களுக்காக உங்களை உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல் செய்திகள் செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியதாகவும், புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துல், ஒவ்வொரு ஃபித்அத்து வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு, தாயத்து கட்டுறது, சகுனம் பார்க்கறது, நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கறது, என்ன மற்ற மற்ற உயிரினங்களை கும்பிடுவது, இதெல்லாம் வந்து ஷிர்கில் வந்து வரும். இது நிரந்தர நரகம். இதை தவிர்த்து கொள்ளுங்க. இது ஒரு ஒருபோதும் நன்மையே பயக்காது. நம்ம நம்ம எறும்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐம்பது வசனம் முடிச்சிட்டோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்களது சூழ்ச்சியின் முடிவு என்னவானது என்று கவனிப்பீராக. அவர்களையும் அவர்களது சமுதாயத்தினரின் அனைவரையும் அடியோடு அழித்துவிட்டோம். அவர்கள் அநீதி இழைத்ததால் இதோ அவர்களின் வீடுகள் பாழடைந்து கிடக்கின்றன. அறியும் சமுதாயத்தில் பல படிப்பினை உள்ளது. நம்பிக்கை கொண்டு நன்மை அஞ்சுவோரை காப்பாற்றினோம். தெரிந்து கொண்டே வெட்கக்கேடான காரியத்தை செய்கின்றீர்களா? பெண்ணை விட்டு விட்டு இச்சையுடன் ஆண்களிடம் செல்கின்றீர்கள். நீங்கள் மூடர் கூட்டமாக இருக்கின்றீர்கள் என்று லூத் தமது சமுதாயத்திடம் கூறினார். லூதுடைய குடும்பத்தினரை உங்கள் ஊரை விட்டு வெளியேறுங்கள் வெளியேற்றுங்கள், அவர்கள் தூய்மையான மக்களாக உள்ளனர் என்பதே அவரது சமுதாயத்தினர் பதிலாக இருந்தது. அவரையும் அவரது மனைவியை மனைவியை தவிர ஏனைய அவரது குடும்பத்தையும் காப்பாற்றினோம். அவளை அழிவோருடன் தங்கிவிடுபவள் என்று என நிர்ணயித்து விட்டோம். அவர்கள் மீது கல்மழை பொழிந்தோம். எச்சரிக்கப்பட்டோரின் மழை கெட்டதாக இருந்தது. அல்லாஹுக்கே புகழனைத்தும். அவன் தேர்ந்தெடுத்து கொண்ட அவனது அடியார் மீது சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் சிறந்தவனா, அவர்கள் இணை கற்பிப்பையா என்று கேட்பீராக.
நீங்கள் இணைகற்பித்தவை சிறந்தவையா அல்லது வானங்களையும் பூமியையும் படைத்து வானத்திலிருந்து தண்ணீரை உங்களுக்காக இறக்கி வைத்தவனா? அதன் மூலம் செழிப்பான தோட்டங்களை முளைக்கச் செய்கிறோம். அதில் ஒரு மரத்தை கூட உங்களால் முளைக்கச் செய்ய இயலாது. அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? இல்லை, அவர்கள் இறைவனுக்கு மற்றவர்களை சமமாக்கும் கூட்டமாகவே உள்ளனர். நீங்கள் இணைகற்பித்தவை சிறந்தவையா அல்லது பூமியை வசிப்பிடமாக்கி அவற்றுக்கிடையே ஆறுகள் ஆறுகளை உருவாக்கி அவற்றுக்கு முளைகளையும் அமைத்து இரண்டு கடலுக்கிடையே தடுப்பையும் ஏற்படுத்தியவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? இல்லை, அவர்கள் அதிகமானோர் அறிவதில்லை. நீங்கள் இணைகற்பித்தவை சிறந்தவையா அல்லது நெருக்கடி நெருக்கடியை சந்திப்பவன் பிரார்த்திக்கும் போது அதற்கு பதிலளித்து துன்பத்தை போக்கி உங்களை பூமியில் வழித்தோன்றல்களாக ஆக்கியவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? குறைவாகவே சிந்திக்கின்றீர்கள். நீங்கள் இணைகற்பித்தவை சிறந்தவையா அல்லது தரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் உங்களுக்கு வழிகாட்டியவனா? தனது அருளுக்கு முன் நற்செய்தி கூறிட காற்று அனுப்புவ அனுப்பியவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? அவர்களை இணைகற்பித்ததை விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன். நீங்கள் இணைகற்பித்தவை சிறந்தவையா அல்லது படைப்பினங்களை முதலில் படைத்து பின்னர் மறுபடியும் படைப்பவனா? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்கள் சான்றை கொண்டு வாருங்கள் என்று கேட்பீராக. வானங்களில் வானங்களிலும் பூமியிலும் மறைவானதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். தாங்கள் எப்போது உயிர்ப்பிக்கப்படுவோம் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள் என்று கூறி கூறுவீராக. மறுமை பற்றிய அவர்களின் அறிவு சுருங்கிவிட்டது. இல்லை, அது குறித்து அவர்கள் சந்தேகத்தில் உள்ளனர். இல்லை, அதை பொறுத்தவரை அவர்கள் குருடல் குருடர்களாகவே உள்ளனர். நாங்களும் எங்கள் முன்னோர்களும் மண்ணாக ஆகிவிட்டால் வெளிக்கொண்டு வரப்படுவோமா என்று ஏக இறைவனை மறுப்போர் கேட்கின்றனர். நாங்களும் இதற்கு முன் எங்கள் முன்னோர்களும் இது குறித்து எச்சரிக்கப்பட்டிருந்தோம். இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் தவிர வேறில்லை என்றும் கூறுகின்றனர். பூமியில் பயணம் செய்யுங்கள், குற்றவாளிகள் முடிவு எப்படி அமைந்தது என்று பாருங்கள் என கூறுவீராக. அவர்களுக்காக கவலைப்படாதீர், அவர்கள் சூழ்ச்சி செய்வதால் மன நெருக்கடியும் ஆளாகாதீர். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த எச்சரிக்கை எப்போது நிறைவேறும் என்று கேட்கின்றனர் அவர்கள் கேட்கின்றனர். நீங்கள் அவசரமாக தேடுபவற்றில் ஒரு பகுதி உங்களை வந்தடையும் என்று கூறுவீராக. உமது இறைவன் மனிதர்கள் மீது அருளுடையவன், எனினும் அவர்களில் அதிகமானோர் நன்றி நன்றி செலுத்துவதில்லை. அவர்களின் உன் உள்ளங்கள் மறைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் உமது இறைவன் அறிவான். பூமியிலோ வானத்திலோ மறைவான எதுவானாலும் அது தெளிவான பதிவேட்டில் இருக்கின்றது. சதக்கல்லாஹுல் அலீம்.
எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து தெளிவாக மிக தெளிவாக குரானில் இது பண்ணியிருக்கான். இன்ஷால்லா நீங்கள் தான் வந்து குரானை முழுமையாக படிக்கணும். படித்தாதான் அல்லாஹ் என்ன சொல்ல வராங்கிறது உங்களால் புரிய முடியும். அதேமாரி தனக்கு சாதகமாக வந்து அதை எடுத்துக்கூடாது. அல்லாஹ் வந்து தெளிவாக சொல்லியிருக்கான், தெளிவாக விளங்கிக்கணும். சரியா? அதை விடுத்து வேறு மாதிரி விளங்கிக்கக்கூடாது. புரியுதா? அல்லாவே சொல்லிட்டான்னு சொல்லி. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்து அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றார். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்று கூறுகின்றனர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. எல்லாம் சிறப்பாக ஓதுங்க, தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்னு. சரியா? இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நன்மையை தீமை தடுப்போம். தொழுகை மூலமும் பொறுமை மூலம் மூலமும் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். எதுவாக இருந்தாலும் அவனிடம் கேளுங்கள், கண்டிப்பான முறையில் அவன் கொடுப்பான். உறுதியுடன் கேளுங்கள், நம்பிக்கையுடன் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி ஆஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.